Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to
Nepali Ponnu Sanu YouTube channel.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி தைப்பூசம். ஸோ இன்னைக்கு நாங்கள் வந்து கோயிலுக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். ரிஷப், நான், ரிஷப் டேடி கிளம்பிட்டோம். வீட்டு பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில் இருக்குது. ஸோ போயிட்டு சாமி கும்பிட்டு வர போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். செம்ம கூட்டம் பாருங்க. அது வந்து விநாயகர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ், முருகன் கோயில். ரிஷப் டேடி, இது முருகன் கோயில். முருகன் கோயிலா? முருகன் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். பால், தயிர், வேற ஒரு பன்னீர். ஃப்ரெண்ட்ஸ், பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டோம்.
பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அபிஷேக பால், தேன், பன்னீர்லாம் இருந்துச்சு. அது வந்து 100 ரூபாய்க்கு வரும்னு சொன்னாங்க. ஸோ நார்மல் அர்ச்சனை தட்டு வந்து 100 ரூவா சொன்னாங்க. வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிள் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு உக்காந்துருந்தோம். நானும் ரிஷப் உக்காந்துருந்தோம். ரிஷப் டேடி வந்து நின்றுட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போகும்போது அவ்வளோக்கா கூட்டம் இல்லை. போக போக செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். கால் வைக்கிறதுக்கு கூட இடமே இல்லை. ஸோ சிறப்பாக வந்து சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். 6 மணிக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட 7 மணி ஆயிடுச்சு. அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் தான் அர்ச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். சூப்பராக சாமி கும்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டம்னா கூட்டம், செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கீழே உட்காந்துருந்தேன். கீழே உட்காந்து உட்காந்து ஒரே கால் வலி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஏந்திரிச்சிட்டு அந்த கூட்டத்திலே போயிட்டு விளக்கேற்றினேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 நெய் விளக்கு வாங்கியிருந்தேன். விளக்கேற்ற போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 சைடு விளக்கேற்றிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம் விளக்கேற்றிட்டு இருந்தாங்க, இந்த பக்கம் விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த பக்கம் போக முடியாது, ரொம்ப கூட்டங்கிறதுனால சரின்னு சொல்லிட்டு நான் இங்கேயே விளக்கேற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் ஏற்றுனாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் விளக்கேற்றினேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உட்காந்துட்டே இருந்தேன். ரிஷப்பும் ரிஷப் டேடியும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். தம்பிக்கு ரொம்ப பசிக்கும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போக சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஏந்திரிச்சு நின்று லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம கூட்ட நெரிசல் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் சாமி கும்பிடுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அங்கேருந்து பிரசாதம் கேசரி கொடுத்துருந்தாங்க. அது வாங்கிட்டு நான் நடந்தே வீட்டுக்கு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிவன் கோயில். சிவன் கோயிலுக்குள்ளே வந்து விளக்கேற்றிருந்தாங்க. ஒரே இருட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ரீட் லைட் கூட இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்ல முருகனுக்கு முன்னாடியே விளக்கேற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்துட்டேன். ரிஷப் டேடியும் ரிஷப்பும் முன்னாடியே வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி லேடிஸ் மட்டும்தான் உள்ளே போயிட்டு இருந்தாங்க. ஜென்ஸு வந்து வெளில தான் இருந்தாங்க. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு வெளில நிற்கிறீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு நான் நடந்தே வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போனீங்களா, சாமி கும்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ப்ளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.